வணக்கம். ஒரு கோடி பனை விதை நடும் நெடும்பணி வந்து இந்த ஆண்டு டெல்டா மாவட்டத்தில் தொடங்கியிருக்கோம். போன ஆண்டு ஒகேனக்கல்லேருந்து பூம்புகார் வரைக்கும் நட்டோம். இந்த இன்னைக்கு வந்து பூம்புகாருக்கு வந்திருக்கிறோம். அந்த சாயாவனங்கிற இடத்துல ஒரு இருபத்தஞ்சி ஏக்கரில் கோவிலுக்கு சொந்தமான இட திடலில் நட்டோம். இன்னைக்கு பனங்கன்றுகள்லாம் இந்த அளவுக்கு முளைச்சி வந்திருக்குது. நிறைய பேர் நம்மளை கேட்குறாங்க, இப்போ நீங்கள் வருடந்தோறும் நட்டுக்கிட்டே இருக்கீங்களே, அந்த பனை விதையெல்லாம் முளைச்சிருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தோம், நம்ம நட்ட இடம் எல்லாமே முளைச்சிருக்குது. இந்த இடம் நூறு சதவீதம் பனை விதை முளைக்கும். அதாவது இப்ப எந்த ப- பயிர் போட்டாலும் ஒரு இரு ஐம்பது சதவீதம் அறுபது சதவீதம் வரும்பாங்க. ஆனால் பனையை பொறுத்த வரைக்கும் நூறு சதவீதமும் முளைக்கக்கூடிய திறன் கொண்டது தான் பனை. இந்த பனை வந்து இன்னும் ஒரு பதினைந்து ஆண்டுகளில் இது வந்து பலன் கொடுக்கக்கூடிய அளவில் இருக்குது. இது ஆடு மாடுகள் கடிச்சா கூட திரும்ப வந்து வளரக்கூடிய தன்மையை கொண்டது இந்த பனை. அதாவது இதுக்கு வந்து உரம் போட வேண்டியதில்லை, தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை, எந்த ஒரு பராமரிப்பும் பண்ண வேண்டியதில்லை. பனையை வந்து அந்த சீசனில் அந்த செப்டம்பர் அஹ், அக்டோபரில் கிடைக்கக்கூடிய அந்த பனை விதையை எடுத்து ம், மனிதர்கள் நட்டு வச்சா மட்டும் போதும், அது மரங்களாயிடும். இது போல தான் நம்ம முன்னோர்கள்லாம் நட்டு வச்சாங்க. அவர்கள் பின்பற்றி அதை நம்ம வந்து தவறாமல் கடைபிடித்து இந்த பனை விதைகளை தொடர்ந்து நம்ம த தமிழ் மண்ணில் நம்ம க- டெல்டா மாவட்ட பகுதியில் நட வேண்டும் என்பதை Green ஏர் சுற்றுச்சூழல் அமைப்பின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.
வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி ஃபைவ் ஃபிஃப்டி டி கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.